எல்லோருக்கும் வணக்கம். அனைவரும் சமம் என்பதை உணர்த்திய விட்டலன். ஞானேஸ்வரரும் நாமதேவரும் மிக சிறந்த விட்டலன் பக்தர்கள். அவர்கள் பண்டரிபுரத்திலிருந்து கிளம்பி புனித யாத்திரை மேற்கொண்டார்கள். இரண்டு வருஷம் யாத்திரையில் இருந்தார்கள். நாமதேவருக்கும் ஞானேஸ்வரருக்கும் எப்படா விட்டலனை பார்க்கப் போகிறோம் என்ற ஆவல் மிகுதியாக இருந்தது. விட்டலனுக்கும் அவர்கள் வருகைக்காக வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்தார். ஊர் மக்களும் ஞானேஸ்வரர் நாமதேவர் சகிதம் வந்திருந்த பரமபக்த பாகவதர்களையும் வரவேற்று உபசரித்தார்கள். அப்போது விட்டலன் சொன்னார், புனித யாத்திரை செய்து வந்திருக்கிறீர்கள். வரும் சனிக்கிழமை எனக்கு சம ஆராதனை ஏற்பாடு பண்ணுங்கள் என்று கூறினார். விட்டலன் ஆணைக்கு மறுப்பேது? விட்டலன் சொன்னபடியே பிரதிஷ்டாபுரத்திலிருந்து பிராமணர்களை அழைத்து வர முடிவு செய்தார்கள். விட்டலனே ஒரு பெரும் பிராமண தனவந்தராக உருவெடுத்து பிரதிஷ்டாபுரத்திற்குள் நுழைந்தார். அந்த ஊர் பிராமண சமூகத்தை அடைந்ததும் தனவந்தர் அவர்களை நமஸ்கரித்து, பெரியவர்களே, நீங்கள் எல்லோரும் வரும் சனிக்கிழமை அன்று பண்டரிபுரம் வந்து சம ஆராதனை நடத்தி கொடுக்கணும் என்று வேண்டினார். சனிக்கிழமையும் வந்தது. பிராமணர்களும் வந்தார்கள். சம ஆராதனை பூஜையும் முடிந்தது. பிராமணர்களும் சாப்பிட்டாகிவிட்டது. நிறையா தட்சிணையும் கொடுத்தார் தனவந்தர். பிராமணர்களும் அமர்ந்து சிரம பரிகாரம் பண்ணிக்கொண்டு இருக்க அவர்கள் எதிரே தனவந்தரும் மற்றவர்களும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். பக்தர்கள் எல்லோரும் என்னோடு சாப்பிட அமருங்கள் என்று குரல் கொடுத்தார் தனவந்தர். தனவந்தர் அருகே நாமதேவர், ஞானேஸ்வரர் மற்றும் பல தாழ்ந்த வகுப்பு ஹரிஜன பக்தர்களும் அமர்ந்தார்கள். அப்போது பிராமணர்கள் நினைத்தார்கள், இந்த தனவான் பிராமணர் என்று நினைத்தோமே, இவர் மற்றவர்களோடு அமர்ந்து உண்கிறாரே என்ற சந்தேகத்தில் ஆழ்ந்தார்கள். மற்றொருவர் சொன்னார், இதென்ன தனவந்தர் இலையில் இருந்து அல்லவா அவர்கள் எல்லோரும் எடுத்து உண்கிறார்கள், அவரும் அந்த இலையில் உள்ளதை சாப்பிடுகிறாரே. உடனே கோபம் கொண்ட பிராமணர்கள் எழுந்து செல்ல ஆரம்பித்தார்கள். உணவை முடித்து தனவந்தரும் பக்தர்களும் பிராமணர்களை அணுகினார்கள். ஒரு பிராமணன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கூட உங்களுக்கு தெரியாதா? தாழ்ந்த குடி மக்களோடு நீங்கள் உண்ணலாமா என்று பிராமணர்கள் கேட்டார்கள். அதற்கு அந்த தனவந்தர் சொன்னார், சுவாமிகளே, எனக்கு இதெல்லாம் தெரியாது. இதற்கு ஏதாவது பிராயச்சித்தம் உண்டு என்றால் பண்ணிவிடுகிறேன் என்றார் தனவந்தர். அடுத்த சனிக்கிழமை பிராயச்சித்தம் பண்ணி வைத்தார்கள் அந்த பிராமணர்கள். பிராயச்சித்தம் முடிந்து பிராமணர்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு தனவந்தரும் மற்றவர்களும் சாப்பிட அமர்ந்தார்கள். அன்றும் தனவந்தர் அருகில் ஞானேஸ்வரர், நாமதேவர் மற்றும் பல தாழ்ந்த வகுப்பு பக்தர்கள் அமர்ந்து உண்பதை பார்த்த பிராமணர்கள் கடும் கோபம் அடைந்தார்கள். மறுபடியும் அதே பாவத்தை பண்ணுகிறாயே என்று திட்டினார்கள். அதற்கு தனவந்தர், நீங்கள்தான் இது பாவம் என்றால் பிராயச்சித்தம் உண்டு என்று பண்ணி வைப்பீர்களே என்று கூறினார். ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பிராமணர்கள் கேட்டார்கள்.
அதற்கு அந்த தனவந்தர், பக்தர்கள் உண்ணாவிட்டால் என்னால் உண்ண முடியாதே, தனியாக நான் சாப்பிட்டதே கிடையாது என்று கூறினார் தனவந்தர். நீ ஒரு பிராமணன் என்றால் அதற்கேற்ப நீ நடக்க வேண்டும் என்று பிராமணர்கள் கூறினார்கள். அதற்கு தனவந்தர், சுவாமிகளே, எனக்கென்னவோ இவர்கள்தான் பிராமணர்கள் என்று தோன்றுகிறது என்று சொன்னார். உடனே பிராமணர்கள் கோபப்பட்டு, என்ன சொல்கிறாய் நீ என்று கேட்டார்கள். அதற்கு தனவந்தர், உங்களுக்கு ஞானம் போதவில்லையே, எவரிலும் பிரம்மத்தை உணர்பவனே, எவரிலும் வித்தியாசம் காணாதவனே பிராமணன் அல்லவா என்று சொன்னார். உடனே பிராமணர்கள், நீ சொல்வது வாஸ்தவம்தான், ஆனால் இதை மிக உயர்ந்த ஞானம் உள்ளவர்கள்தான் கடைபிடிக்க முடியும், எல்லோராலும் முடியாதல்லவா? அது சரி, நீ யார் என்று கேட்டார்கள். அதற்கு தனவந்தர் விட்டலனாக மாறினார். என்னை தெரிந்து கொள்ளும் முன் என் பக்தர்களை தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி விட்டலன் பிராமணர்களுக்கு ஞானத்தை கொடுத்தார். அவர்கள் முன் பிரம்மா, விஷ்ணு, சிவன் வடிவில் ஞானேஸ்வரர் சகோதரர்கள் முக்தாபாய் நின்றார்கள். பிராமணர்கள் தங்களது அறியாமையை விலகி அவர்கள் காலடியில் விழுந்து வணங்கினார்கள். தனவந்தர் விட்டலனே என்பதை உணர்ந்தார்கள். வேதம் ஓதுவதைக் காட்டிலும் பக்தி பூர்வ நாம சங்கீர்த்தனமே அவரை வெகு சுலபத்தில் அடைய செய்யக்கூடியது என்பதை உணர்த்தவே விட்டலன் இந்த சம ஆராதனை நாடகத்தை ஆடினார். அந்த பிராமணர்களும் பண்டரிபுர பக்தஜன கோஷ்டியில் ஒன்றாகி விட்டலனை வழிபட்டு வந்தார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் ஞானேஸ்வரர் நாமதேவர் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை நாம சங்கீர்த்தனம் செய்து வழிபட்டு வேண்டி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ॐ भक्तवरदाय विद्महे पाण्डुरङ्गाय धीमहि तन्नो Krishna प्रचोदयात्।